Hi friends, welcome to RedeXmedia. இப்போது நாம் இருக்கிற இடம் வந்து Kodiveri Falls. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி சம்மர் வெக்கேஷனில் சில்ட்ரன்ஸுங்க ஆகட்டும் பேரண்ட்ஸுங்க ஆகட்டும் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இடம். இங்கே நம்ம நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த Kodiveri Falls இருக்குது. இங்கே இந்த ஃபிஷ் ஆகட்டும் சாப்பாடு ஆகட்டும் எல்லாம் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. இங்கே வரவங்க எல்லாருமே கண்டிப்பாக பசியில் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க விரும்பி. அதை எப்படி தயாரிக்கிறாங்க, எங்கேருந்து தண்ணி எடுக்கிறாங்க, எப்படி அந்த மீன் கழுவுறாங்க, இங்கே எப்படி ஹைஜீனிக் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபுட் இன்ஸ்பெக்டருக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் இந்த வீடியோ போய் சேர்ற மாதிரி நான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன். இங்கே நிறைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க, அவங்க டிபார்ட்மெண்ட் ஆளுங்களும் இருக்கிறாங்க. இங்கே எந்த அளவுக்கு ஹைஜீனிக் மெயின்டைன் பண்ணுறாங்கன்றத வந்து தெல்ல தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் Kodiveri Falls வரவங்க யாருமே இங்கே கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இன்னும் இதோட விழிப்புணர்ச்சி, hygienic maintenance very very important. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடக்கூடிய இந்த ஃபிஷ்ஷில் அந்த அளவுக்கு வந்து இங்கே இருக்கிற அந்த கச்சடா தண்ணிலேயே தண்ணி எடுத்து அந்த ஃபிஷ் கழுவி அதுலேயே மீன் ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க, சாம்பார் பண்ணி கொடுக்குறாங்க, ரசம் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோவை முழுசாக நம்ம போய் பார்க்கலாம், வாங்க போகலாம். வாங்க நண்பர்களே, இதுதான் Kodiveri Falls entrance. இங்கே நிறைய கடைகள் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய கடைகளில் விற்கக்கூடிய இந்த மாங்காய், இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க சாப்பிடக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் இங்கே பார்க்கலாம், இது மெயின் என்ட்ரன்ஸு. இந்த மெயின் என்ட்ரன்ஸுக்கு ஆப்போசிட்லேயே வந்து நிறைய கடைங்க இருக்கும், எக்கச்சக்கமான கடைகள் இருக்கும். ஸோ இங்கே நிறைய கவர்மெண்ட் அதிகாரிகள் இருந்தாலும் இதை யாரும் கண்டும் காணாத மாதிரி இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இவ்வளோ எவ்வளோ டஸ்ட்டு, எவ்வளோ பொல்யூஷன்ஸ், என்னென்னவோ நோய் வருதுன்றாங்க. பட் ஒரு ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணி அந்த பழத்தை வந்து விற்கிறதுக்கு இங்கே யாருக்கும் விருப்பம் இல்லை. இந்த தட்டோட காஸ்ட் வந்து அஞ்சு ரூபா, ஓகேங்களா? ஸோ பார்க்கிங் வசதியும் அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பர்சனலாக நான் போய் பார்த்த வரைக்கும் இந்த பக்கம் லைனாக கடை, அந்த பக்கம் லைனாக கடை, சென்டரில் கார் பார்க்கிங்க்கு இடம் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இந்த வெக்கேஷன் டைமில் ஜனங்க ஜாஸ்தி வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கொடிவேரி ஃபால்ஸுக்கு அந்த அளவுக்கு டிராஃபிக் ஜாமாக இருக்குது. ஸோ ஃபுல்லு நீங்கள் பார்க்கலாம், ரைட்டு லெஃப்ட்லலாம் வந்து ஃபுல் கார் பார்க்கிங், காலியாக இருக்கிற தோட்டத்துலலாம் காலி கார் பார்க்கிங் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து ரஷ் வருது. ஏன்னா இந்த பக்கம் ஈரோட்லேருந்து வராங்க, திண்டுக்கல்லேருந்து வராங்க, மதுரையிலேருந்து வராங்க, கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வராங்க, திருப்பூர்லேருந்து வராங்க, கோயம்புத்தூர்லேருந்து வராங்க, இந்த பக்கம் தாராபுரத்துலேருந்து வராங்க. இது எல்லாருக்குமே பக்கமான ஒரு லொக்கேஷன்றதுனால பொள்ளாச்சி சைட்லேருந்து வராங்க. ஸோ இது எல்லாருக்குமே வந்து ஒரு பக்கமான லொக்கேஷன், ஒரு நல்ல அட்ராக்டிவ் பிளேஸ், சில்ட்ரன்ஸுங்களுக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி வரக்கூடிய பிளேஸ். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு டிராஃபிக் ஜாமாக இருக்குது, சரிங்களா? ஸோ பொதுமக்களுக்கு ஒரு ஃபைவ் ருபீஸ் டிக்கெட் வாங்குற இடத்துல பத்து ரூபா கூட வாங்கிக்கிட்டோம். பட் பார்க்கிங் வசதி ஆகட்டும், சில்ட்ரன்ஸுங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வசதி ஆகட்டும், இல்லை அங்கே கான்ட்ராக்ட் பேஸில் நிறைய பேருக்கு வந்து கார் பார்க்கிங் இடம் விட்டுருக்கலாம். அவங்க கான்ட்ராக்ட் பேஸில் வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணி ஒரு ஒரு பார்க்கிங் டோல் மாதிரியெல்லாம் பண்ணி நல்லா வசதியோடு பண்ணியிருக்கலாம். பட் இது ஏன் இது பண்ண மாட்டேன்றாங்கன்றது எனக்கு தெரியல. Okay fine. அடுத்த சப்ஜெக்ட் பாருங்கள், இதுதான் ஃபால்ஸ், கொடிவேரி ஃபால்ஸ். அவ்வளோ அழகாக இருக்கும். ஜனங்க ஜே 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 ஜேன்னு இருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு சண்டே நாளாதும் மக்கள் வந்து அந்த அளவுக்கு விரும்பி வந்து இங்கே ஃபுல் ரஷ்ஷாக இருந்தது. இப்போ ரஷ்ஷு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் மார்னிங் பார்த்துருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு இங்கே நின்று நிற்கிறது கூட இடம் இல்லை. மதுரை திருவிழா மாதிரி இருந்தது, அந்த அளவுக்கு ஜனங்க இருந்தாங்க. ஸோ இங்கே மீன் எப்படி தயாரிக்கிறாங்க எப்படி தயாரிக்கிறாங்க அந்த மண்ணில் அந்த காற்றுல எதுவுமே மூடி வைக்கிறதுல எல்லாமே இந்த ஆயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் யூஸ் பண்ண ஆயில் மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஃபிஷ்ஷை வந்து எப்படி எங்கே கழுவுறாங்க, இந்த சாம்பார் இந்த ரசம் இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கரண்டி மண்ணில் உள்ள அப்படியே அந்த சாம்பாரில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாம்பார் ஊற்றுறது, ரசத்தை ஊற்றுறது, ஒரு ஹைஜெனிக். இந்த இடம் தான் சாப்பாடெல்லாம் சமையலெல்லாம் சமைப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த இடம் எவ்வளோ பத்தட்டிக் கண்டிஷனில் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இவ்வளோ ஜனங்க இங்கே இருக்கிறாங்க, இத்தனை மீன் கடைகள், சாப்பாடு கொடுக்குற கடைகள்லாம் இருக்குது. ஒருத்தரும் வந்து ஹைஜெனிக் மெயின்டைன் பண்ணுறதுல அந்த சமைக்கிற நபர்களும் அவ்வளோ கலீஜா அவ்வளோ ஒரு கச்சடாவாக இருக்கிறாங்க. பாருங்க, இந்த சாக்கடை தண்ணியிலேருந்து இந்த குடத்துல தண்ணி எடுத்துட்டு போறாரு ஐயா தலைவர். இவர் தான் எடுத்துட்டு போய் அந்த மீன் கழுவுறதுக்கு ஊத்துறாரு.
அதே மாதிரி இந்த சாக்கடை தண்ணி பார்த்துக்குங்க. இதில் ந காலங்காத்தால எழுந்து எல்லாரும் அந்த இடத்துல வெளியே காடை அந்த காலை கழிவு போய் முடிச்சுட்டு டாய்லெட் எல்லாம் முடிச்சுட்டு வந்து இங்கே கழுவுவாங்க. டெய்லி அது நடக்குது இந்த இடத்துல. பட் அதே இடத்துல நீங்கள் பாருங்கள், ஒரு அம்மா அவ்வளோ அழகாக அந்த மீ அந்த அந்த ரத்தத்தெல்லாம் வெளியே எடுத்து அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
போட்டோ எடுக்கல. ஏன்?
ஸோ அவங்கக்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்காதீங்க, என் முகத்தை எடுக்காதீங்க, யூடியூப்பில் போட்டுருவீங்க அப்படின்னு அவங்களே பயந்தாங்க.
ரசிக்கிறதுக்காக, வீட்டுக்காக. நான் என்ன சா- இதா நியூஸா நானு?
அப்போ அவங்களுக்கு அது தெரியுது, இந்த இடத்துல இது பண்ணுறது தப்பான ஒரு விஷயம்னு. எத்தனை இன்ஸ்பெக்டருங்க பார்க்கலாம், எத்தனை இன்ஸ்பெ காவல்துறை அதிகாரி
இல்ல, இப்படியெல்லாம் ரசனையா கிடைக்குது இந்த இடத்துல, இவ்வளவு டேஸ்டா கிடைக்குதா நானு? இல்ல, இப்படியெல்லாம் ரசனையா கிடைக்குது இந்த இடத்துல, இவ்வளவு டேஸ்டா கிடைக்குதுன்னு. என்னதான் நெட்ல போட்டு விட்டாலும் இங்க கிடைக்கிறது தானே கிடைக்க போகுது. இங்க சாப்பிட்றதான் சாப்பிட்டாகணும். ஆ,
இருக்கிறாங்க. நிறையா இதுக்கு மேலே அட்லீஸ்ட் இந்த ஃபுட் இன்ஸ்பெக்டர் யாராவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு ப்ரோட்டோகால், ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மெயின்டைன் பண்ணிங்கன்னா பேரண்ட்ஸுங்களுக்கு ஆகட்டும் குழந்தைங்களுக்கு ஆகட்டும் எந்த ஒரு நோய் தொற்றும் வராது.
என்னதான் நெட்ல போட்டு விட்டாலும் இங்க கிடைக்கிறது தானே கிடைக்க போகுது. இங்க சாப்பிட்றதான் சாப்பிட்டாகணும். ஆ,
ஏன்னா அந்த அளவுக்கு கச்சடா தண்ணி இது, சரிங்களா? அட்லீஸ்ட் அந்த ஃபால்ஸ்ல இருந்து பிடிச்சி எடுத்துட்டு வந்து கழுவுனா கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. அங்கே பாருங்க, அங்கே ஒரு கேங் வந்து இந்த பாத்திரத்தை அதே காலங்காத்தால அந்த கழுவு தண்ணியில் வந்து எல்லாருமே காலங்காத்தால ஆண்கள்லாம் போயிட்டு கால் கழுவுவாங்க.
இது ஊத்து தண்ணியா இது?
அதே இடத்துல போய் இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவுறதுக்கும் ஒரு கேங் அங்கே இருக்குது. வாங்க நான் அதையும் கூப்பிட்டு போய் காமிக்கிறேன். அந்த அளவுக்கு பெத்தட்டிக் கண்டிஷனாக இருக்குது இந்த இடம். பா எனக்கு நான் உண்மையிலேயே சொல்கிறேன், வாழ்க்கையே வெறுத்துட்டேன் இந்த இடத்துக்கு வந்து. இது ஒரு பிளாக்ஸாக வீடியோவாக பண்ணி போடணுன்றதுனால தான் நான் வந்து விரும்பி இந்த வீடியோவை பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த அளவுக்கு மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த மீன் குழம்பு ஆகட்டும், ரசம் ஆகட்டும், இல்லை அந்த மீன் ஆகட்டும். அங்கே பாருங்கள், அதே சாக்கடை தண்ணியில் தான் ஃபுல்லு இந்த பாத்திரம் கழுவுறதுலேருந்து, மீன் அலசுறதுலேருந்து, ரைஸ் பண்ணுறதுல, ரைஸ் குக்கிங் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இந்த தண்ணியை எடுத்து தான் அங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ மக்களுக்கு எந்த வகையில் இது ஹைஜெனிக்காக இருக்குது, எந்த வகையில் இது அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக கொடுத்துட்ருக்குறாங்கன்றது வந்து எனக்கு தெரியல. இந்த இடத்துல அவ்வளோ கலீஜாக அவ்வளோ கச்சடாவாக இருக்குது. இதை பார்த்துட்டும் மக்கள் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உண்மையிலேயே அங்கே என்ன எப்படி சமைக்கிறாங்கன்றது தெரில. இந்த ட்ரம்மில் பாருங்கள் தண்ணி, இது குடிக்கிற தண்ணி, அதே சாக்கடை தண்ணி எடுத்துட்டு வந்து தான் இங்கே க்ளீனாக ஃபில்டர் பண்ணி ஊற்றி வைக்கிறாங்க, சரிங்களா? இந்த இடத்துல லைனாக நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ கடைகள் இருக்குது, சரிங்களா? எவ்வளோ கடைகள் இருக்குது. இத்தனை கடைகளும் ஒரு கடைகள்லையும் வந்து நீட்னஸ் ஹைஜெனிக் வந்து மெயின்டைன் பண்ணவே இல்லை, சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற இந்த கொடிவேரி ஃபால்ஸை வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் அதிகாரிகள் யாராவது வந்து பெரிய லெவலில் நீங்கள் வந்து ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு கடைகளை அமைச்சு ஆற்றுல கடை வைக்க விடக்கூடாது. வெளியே எங்கன்னா போயிட்டு நல்லா லைனாக ஒரு கடை மாதிரி பண்ணி நல்லா நீங்கள் இந்த பவானி சாகர் டேமுக்கிட்டலாம் போனீங்கன்னா நல்லா வெளியே கடைங்களை போட்டு ஒரு புரோட்டோகால் பண்ணி க்ளீனாக நீட் அண்ட் க்ளீனாக கிச்சனுக்குள்ளே வச்சு சமைப்பாங்க. ஸோ இங்கே அந்த அளவுக்கு சமையல் எதுவுமே கிடையாது. ஸோ மக்கள் விரும்பி வரக்கூடிய இடம் இது, ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
ஸோ அதுவும் இந்த சம்மர் வெக்கேஷனில் த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக மக்கள் வரக்கூடிய இடம். ஸோ கவர்மெண்ட்டு டிபார்ட்மெண்ட் வந்து உண்மையிலே இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி வெயில் அடிக்குது. அந்த வெயில் அடிக்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி ஃபால்ஸ் பிளேஸ்க்கெல்லாம் தேடி வராங்க. இந்த மாதிரி கடைகள் நிறைய ஆற்றுக்குள்ளே இந்த மாதிரி கடைகள் வைக்க விடக்கூடாது. ஏன்னா நீட்னஸ் இல்லை, மெயின்டெனன்ஸ் இல்லை. ஸோ மக்கள் இருந்தாலும் அவங்க அதெல்லாம் பொருள்படுத்தாமல் அந்த தண்ணியில் அவங்க அமைதியாக சந்தோஷமாக ஜாலியாக குழந்தைங்க கூட என்ஜாய் பண்ணணும்னு இந்த இடத்துக்கு வராங்க. சரிங்களா? ஸோ இந்த இடம் அவ்வளோ புனிதமான ஒரு இடம். ஏன்னா இதே அந்த கொடிவேரி ஃபால்ஸுக்கு பக்கத்தில் ராமர் கோயில் இருக்குது. ராமர் கோயிலை பயம்பக்தியோட சாமி கும்பிட நபர்கள் எத்தனையோ பேர் இங்கே இருக்கிறாங்க. இந்த இடம் பொருள்படுத்தாமல் கூட நிறையா ட்ரிங்க்ஸு சாப்பிட்றதாகட்டும், லேடிஸுங்க இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க, நிறைய ஆண்கள் வந்து அதே இடத்துல மறைச்சி மறைச்சி ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வந்து தண்ணி அடித்து இந்த கோயிலுக்கும் மரியாதை இல்லாமல் மக்கள் வந்து ரொம்ப தவறான விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. ஸோ பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு பிளேஸு. இந்த கொடிவேரி ஃபால்ஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கூட்டம், சும்மா மதுரையில் இருக்கிற மாதிரி கூட்டத்தை வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய லெவலில் கூட்டம் இருக்குது. ஸோ இந்த ஃபால்ஸ் எவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஃபால்ஸை என்ஜாய் பண்ணக்கூடிய நபர் இந்த சுற்றுச்சூழல் வந்து நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணலை. அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ட்ராபேக்கு. ஏன்னா நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இடத்துல இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு பெண்கள்கிட்ட தவறாக நடந்துக்கிறது, பெண்கள் மேலே உரசுறது, இந்த மாதிரி தவறான விஷயங்கள்லாம் இங்கே நடக்குது. அழகான போட்டிங்கெல்லாம் இருக்குது, போட்டிங்கெல்லாம் போகலாம் ஃபேமிலியோட. அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய இந்த இடம். ஸோ ஐயனார் கோயில், ஸோ முனீஸ்வரன் கோயில், பார்க்கு, சில்ட்ரன்ஸோட என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு அந்த தண்ணிக்குள்ளே ஆடிட்டு வந்து மறுபடியும் சில்ட்ரன்ஸுங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவலில் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு இங்கே இடம் இருக்குது. குழந்தைங்க அந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை முழுக்க முழுக்க பராமரித்து அழகாக மெயின்டைன் பண்ணலாம். பட் ஏன் அரசாங்கம் அதிகமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் இந்த இடத்துக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஸோ மக்கள் எல்லாம் விரும்பி வரக்கூடிய இந்த மாதிரி என்ன சொல்கிறது சுற்றுலா பகுதியெல்லாம் வந்து அந்த அளவுக்கு விரும்பி என்ஜாய் பண்ணிட்டு குளிக்கி குளிச்சு என்ஜாய் பண்ணுறதுக்கு வரக்கூடிய இடம் இந்த இடத்துல வந்து. ஸோ பொதுமக்கள் பார்வைன்றது இம்பார்ட்டண்ட் இல்லை, அரசாங்கோட பார்வை இந்த மாதிரி இடத்துக்கு ரொம்ப தேவை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த கடைகளெல்லாம் அப்புறப்படுத்தி ஒரு அழகான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட மெயின்டைன் பண்ணாக்கா கண்டிப்பாக எல்லாருமே வந்து அந்த பயத்தோட அவங்க பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா வரக்கூடிய மக்களுக்கு ஃபெசிலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா கொடிவேரி ஃபால்ஸ்ன்றது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது, வரலாறே இருக்குது. ஸோ அந்த கொடிவேரி ஃபால்ஸுக்கு அந்த வரலாறு இருக்கிற இந்த இடத்துக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ண. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொடிவேரி ஃபால்ஸ் போனால் பெரிய என்ஜாய்மெண்ட்டும் பண்ணுங்கள், என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்கள். அங்கே எதுவும் சாப்பிடாதீங்க, ஹைஜெனிக் இல்லாதது பிரச்சனை.